அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீதுல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் தீனுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்கள் அஹ்காமு ஷரீஆ மார்க்க சட்டங்களை பற்றி பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா அவங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி அவங்கள் மூலமாக உலக மக்கள் எல்லோருக்கும் கல்விகளை படித்து அதன் பிரகாரம் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அஹ்காமு ஷரீஆ,
அஹ்காமு ஷரீஆ,
மார்க்க சட்டங்கள்,
மார்க்க சட்டங்கள்,
அல்லாஹு தாலாவால்
அல்லாஹ்
ஏற்படுத்தப்பட்ட
ஏற்படுத்தப்பட்ட
சட்டத்திட்டங்கள்,
சட்டத்திட்டங்கள், விதிமுறைகளுக்கு
விதிமுறைகளுக்கு மார்க்க சட்டங்கள்
மார்க்க சட்டங்கள் என்று சொல்லப்படும்.
என்று சொல்லப்படும். இந்த சட்டங்கள்
இந்த சட்டங்கள் ஒன்றாவது ஃபர்து,
ஒன்றாவது ஃபரது, வாஜிபு, சுன்னத்து, ஹராம், ஹலால், மக்ரூ, முஸ்தஹப் ஆகிய 7 வகைகளாக
வாஜிப், சுன்னத், ஹராம், ஹலால், மக்ரூ, முஸ்தஹப் ஆகிய ஏழு வகைகளாக இருக்கின்றன.
இருக்கின்றன. இந்த சட்டங்கள் அனைத்தும் பருவ வயதை
இந்த சட்டங்கள் அனைத்தும் பருவ வயது அடைந்த
அடைந்த புத்தி சுவாதீனமுள்ள
புத்தி சுவாதீனமுள்ள
அனைத்து முஸ்லிம்களும்
அனைத்து முஸ்லிம்களும் இந்த சட்டப்படி நடப்பது கடமையாகும்.
இந்த சட்டப்படி நடப்பது கடமையாகும். ஃபரது.
ஃபர்து.
ஒன்றாவது ஃபரதாகிறது
ஒன்றாவது ஃபர்தாகிறது
குர்ஆன் ஆயத்தின் மூலம் கடமையாக்கப்பட்டதற்கு
குர்ஆன் ஆயத்தின் மூலம் கடமையாக்கப்பட்டதற்கு சொல்லப்படும்.
சொல்லப்படும். இதை செய்தால் கூலியும், செய்யாவிட்டால் தண்டனையும், மறுத்தால் காபிராகி விடுவான்.
இதை செய்தால் கூலியும், செய்யாவிட்டால் தண்டனையும், மறுத்தால் காபிராகி விடுவான்.
உதாரணமாக தொழுகை போல.
உதாரணமாக தொழுகை போல.
ஒருவர் தொழுகை மறுத்தால் அவர் காஃபிராய் விடுவார்.
அவர் காபிராய் விடுவார்.
இரண்டாவது வாஜிப்.
இரண்டாவது வாஜிப்.
ஹதீஸின் மூலம் கடமையாக்கப்பட்டவைகளுக்கு வாஜிப் என்று சொல்லப்படும்.
ஹதீஸின் மூலம் கடமையாக்கப்பட்டவர்களுக்கு வாஜிப் என்று சொல்லப்படும்.
அதை செய்தால் கூலியும்
அதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும் உண்டு.
விட்டால் தண்டனையும் உண்டு. மறுத்தால் காஃபிராக மாட்டார்.
மறுத்தால் காஃபிராக மாட்டார்.
உதாரணமாக வித்ரு தொழுகை போல.
உதாரணமாக வித்ரு தொழுகை போல.
அடுத்து சுன்னத்து.
அடுத்தது சுன்னத்து.
எதை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
எது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரந்தரமாக
நிரந்தரமாக செய்து வந்தார்களோ அதற்கு சுன்னத் என்று சொல்லப்படும்.
செய்து வந்தார்களோ அதற்கு சுன்னத்து என்று சொல்லப்படும்.
இதை செய்தால் கூலியும்
இதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும்
விட்டால் தண்டனையும் தண்டனை இல்லாததும் உண்டு.
தண்டனை இல்லாததும் உண்டு.
உதாரணமாக
உதாரணமாக
சுன்னத்தான தொழுகை போல.
சுன்னத்தான தொழுகை போல.
அடுத்து ஹராம்.
அடுத்தது ஹராம்.
ஹராம் ஆகிறது எதை செய்யக்கூடாது என்று கடமையாக்கப்பட்டதோ அதற்கு ஹராம் என்று சொல்லப்படும்.
ஹராமாகிறது எது செய்யக்கூடாது என்று கடமையாக்கப்பட்டதோ அதற்கு ஹராம் என்று சொல்லப்படும்.
அதை செய்தால் தண்டனையும் விட்டால் கூலியும் உண்டு.
அதை செய்தால் தண்டனையும் விட்டால் கூலியும் உண்டு.
உதாரணமாக மது அருந்தது போல.
உதாரணமாக மது அருந்துவது போல.
அடுத்து ஹலால்.
அடுத்து ஹலால்.
ஹலால் ஆகிறது எதை உண்ணுவது
எதை உண்ணுவது
அனுமதிக்கப்படுகிறதோ அதற்கு சொல்லப்படும்.
அனுமதிக்கப்படுகிறதோ
அதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும் கொடுக்கப்படாது.
அதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும் கொடுக்கப்படாது.
உதாரணமாக உணவு உண்ணுவது போல.
உதாரணமாக உணவு உண்ணுவது போல.
மக்ரூஹ். மக்ரூஹ் ஆகிறது செய்தால் தண்டனை இல்லை, விட்டால் கூலி கிடைக்கும்.
மக்ரூஹ் ஆகிறது செய்தால் தண்டனை இல்லை, விட்டால் கூலி கிடைக்கும்.
அதை செய்வது நல்லதல்ல.
அதை செய்வது நல்லதல்ல.
அதுதான் மக்ரூஹ் என்று சொல்லப்படும்.
அதுதான் மக்ரூஹ் என்று சொல்லப்படும்.
முஸ்தஹப். முஸ்தஹப் ஆகிறது செய்தால் நன்மை உண்டு, விட்டால் தண்டனை இல்லை.
முஸ்தஹப் செய்தால் நன்மை உண்டு, விட்டால் தண்டனை இல்லை.
அடுத்து ஃபரது இரண்டு வகைப்படும்.
அடுத்து ஃபர்து இரண்டு வகைப்படும்.
ஒன்றாவது ஃபரது ஐன், இரண்டாவது ஃபரது கிஃபாயா.
ஒன்றாவது ஃபர்து ஐன், இரண்டாவது ஃபர்து கிஃபாயா.
ஃபரது ஐனாவது
ஃபர்து ஐனாவது
ஒவ்வொருவரின் மீதும் அதை செய்வது கடமையாகும்.
அதை செய்வது கடமையாகும்.
அதை அவன் செய்தால் செய்தா ஒழிய அவனது பொறுப்பை விட்டு நீங்காது.
அதை அவன் செய்தால் செய்தால் அவனது பொறுப்பை விட்டு நீங்காது.
உதாரணமாக தொழுகை நோன்பை போன்று.
உதாரணமாக தொழுகை நோன்பை போன்று.
நோன்பு தொழுகை இது ஒவ்வொருவர்களும் செய்தே ஆக வேண்டும்.
நோன்பு தொழுகை ஒவ்வொருவர்களும் செய்தே ஆக வேண்டும்.
இது ஃபரது ஐன்.
இது ஃபர்து ஐன்.
இரண்டாவது ஃபரது கிஃபாயா.
இரண்டாவது ஃபர்து கிஃபாயா.
அதாவது ஒவ்வொருவர் மீதும் கடமையாகும்.
அதாவது கடமையாகும்.
அவர்களின் யாரும் அதை செய்யாவிட்டால் எல்லோரும் குற்றவாளி ஆவார்கள்.
அவர்களில் யாரும் அதை செய்யாவிட்டால் எல்லோரும் குற்றவாளி ஆவார்கள்.
இவர்களின் ஒருவர் அதை செய்தால் எல்லோரும் குற்றத்திலிருந்து நீங்கி விடுவார்கள்.
அவர்களில் ஒருவர் அதை செய்தால் எல்லோரும் குற்றத்திலிருந்து நீங்கிவிடுவார்கள்.
உதாரணமாக மையத்திற்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகள், ஜனாசா தொழுகை போன்றவை.
உதாரணமாக ஏற்பாடுகள், ஜனாசா தொழுகை போன்றவை.
இது இவைக்கு
இவைக்கு
ஃபரது கிஃபாயா என்று சொல்லப்படும்.
ஃபர்து கிஃபாயா என்று சொல்லப்படும்.
சுன்னத்து ரெண்டு வகைப்படும்.
சுன்னத்து இரண்டு வகைப்படும்.
ஒன்றாவது சுன்னத்தே முவக்கதா, ரெண்டாவது சுன்னத்தே கைர முவக்கதா.
ஒன்றாவது சுன்னத்தே முஅக்கதா, இரண்டாவது சுன்னத்தே கைர முஅக்கதா.
சுன்னத்து முவக்கதா
முஅக்கதா
அதுவாகிறது எது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
அதுவாகிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
விடாமல் செய்து வந்தார்களோ அதுவாகும்.
விடாமல் செய்து வந்தார்களோ அதுவாகும்.
இதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும் உண்டு.
அதை செய்தால் கூலியும் விட்டால் தண்டனையும் உண்டு.
உதாரணமாக ஃபஜ்ரு லுஹருடைய ஃபர்லுக்கு முன் சுன்னத் தொழுகை போன்று.
உதாரணமாக ஃபஜ்ர் லுஹருடைய ஃபர்லுக்கு முன் சுன்னத் தொழுகை போன்று.
சுன்னத்து கைர முவக்கதா
சுன்னத்து கைர முஅக்கதா எதுவாக
எதுவாயில் என்றால் எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
எது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களில் செய்யாமல் விட்டார்களோ அதை செய்தால் கூலி உண்டு, விட்டால் தண்டனை இல்லை.
சில நேரங்களில் செய்யாமல் விட்டார்களோ அதை செய்தால் கூலி உண்டு, விட்டால் தண்டனை இல்லை. உதாரணமாக அசருடைய சுன்னத்தை போன்று.
உதாரணமாக அசருடைய சுன்னத்தை போன்று.
மக்ரூஹு இரு வகைப்படும்.
மக்ரூஹு இரு வகைப்படும்.
மக்ரூஹு தன்சீஹு,
மக்ரூஹு தன்சீஹு,
மக்ரூஹு தஹ்ரீமு.
மக்ரூஹு தஹ்ரீமு.
இப்படி இரண்டு வகை மக்ரூஹ்படும்.
இப்படி இரண்டு வகை மக்ரூஹ்.
மக்ரூஹு தன்ஜி என்பது மேலே சொன்னதைப் போல விளக்கமுள்ளதாக இருக்கும்.
மக்ரூஹ் தன்சீஹ் என்பது
மக்ரூஹ் தஹ்ரீம் என்பதற்கு மார்க்கத்தில் கடமையாக வெறுக்கப்பட்டது
மக்ரூஹ் தஹ்ரீம் என்பதற்கு மார்க்கத்தில் கடமையாக வெறுக்கப்பட்டது என்று பொருள் சொல்லப்படும்.
என்று பொருள் சொல்லப்படும். மார்க்கத்தின் உறுதிமிக்க ஆதாரங்களால் தடை செய்யப்பட்டிருக்கிறது.
மார்க்கத்தின் உறுதிமிக்க ஆதாரங்களால் எது செய்யப்பட்டிருக்கிறதோ, ஆனால் ஹதீசுகளில் தடை இருக்கும்.
ஆனால் ஹதீஸுகளில் தடை இருக்கும். தொடர்ந்து செய்தால் அந்த தவறு ஹராம் நிலைக்கு அடைந்துவிடும்.
தொடர்ந்து செய்தால் அந்த தவறு ஹராம் நிலைக்கு அடைந்துவிடும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படித்த
நம்ம படித்த அந்த ஃபிக்ஹுடைய பாடங்களை படித்து அதன் போல நாமெல்லாம் அமல் செய்து அல்லாஹ்வின்பால் நெருக்கத்தை பெறக்கூடிய, அமல் செய்யக்கூடிய, ஐவேளை தொழுவக்கூடிய நல்ல குழந்தைகளாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக.
ஃபிக்ஹுடைய பாடங்களை படித்து அதன் போல நாமெல்லாம் அமல் செய்து அல்லாஹ்வின்பால் நெருக்கத்தை பெறக்கூடிய, அமல் செய்யக்கூடிய, ஐவேளை தொழுகக்கூடிய நல்ல குழந்தைகளாக நம் அனைவரையும்
ஆமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.